இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்வதற்கான பெரும் சதித்திட்டம் ஒன்று தீட்டப்பட்டிருக்கின்றது. அவற்றை கடந்த காலங்களிலே தான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் அவ்வாறு அங்கிருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுடன் இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்வதை நிறுத்தி கொண்டு என்னுடைய கருத்துக்களை சுயாதீனமாக பொதுமக்களுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன் என்று அவர் நீண்ட உரையாடல் பகுதியொன்றை கூறுகின்றார். அவற்றில் பல சந்தேகங்களும் இருக்கின்றது. அவற்றை நீங்கள் மொழிமாற்றம் செய்து உங்களுக்காக நாங்கள் இந்த தளத்திலே பதிவிடுகிறோம். அதனை நீங்கள் கேட்கலாம். அதற்கு முன்னதாக அவருடைய குற்றச்சாட்டை பார்க்கின்ற போது யாரும் எதிர்பார்க்கவில்லை. பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்படுவதற்கான சூழ்நிலை இருப்பதாக பிரதமர் அடங்கலாக வெளிவிவகார அமைச்சர் என்று அனைவரும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையில் ஒரு ஜனாதிபதிக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற செய்தி வருகின்றமையானது அந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு அல்லது பாதுகாப்பு நிலவரங்கள் தொடர்பில் மிக நிதானமாக சிந்திப்பதற்கு யாரையோ யாரோ தூண்டுகிறார்களா என்கின்ற சந்தேகம்தான் பலரிடம் எழுகின்றது. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு அல்லது பாதுகாப்பு பிரிவின் உறுப்பினராக வேடமணிந்து ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவுக்குள் உள்நுழைந்து ஒரு தற்கொலை தாக்குதல் அல்லது கிளைமோர் ரக தாக்குதல் ஒன்றை நடத்த முற்படுவதற்கு தயாரான போது குறித்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த கைது செய்யப்பட்டவரிடமிருந்து சில தகவல்களும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு வீட்டினுடைய உள்புறம் அல்லது வெளிப்புற தோற்றங்கள் அவரிடம் இருக்கின்றது. அந்த வீடு அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வீட்டு படமா என்கின்ற சந்தேகமும் இருப்பதாக குறித்த போலீஸ் அதிகாரி அஜித் தர்மபால் அவர்கள் சந்தேகம் எழுப்பியிருக்கின்றார். ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியின் பாதுகாப்போடு தொடர்பான விடயம் முன்னாள் போலீஸ் அதிகாரி சந்தேகம் எழுப்பி இருக்கின்றமை தொடர்பில் அரசு இது விடயத்தில் என்ன நிலைப்பாட்டோடு இருக்கின்றது என்று பார்க்க வேண்டியிருக்கின்றது. கடந்த காலங்களில் அஜித் தர்மபால் அவர்கள் கூறிய பல விடயங்கள் இலங்கையில் நடந்திருக்கின்றன. அவர் குறிப்பிடுகின்ற விடயங்கள் தொடர்பில் மிகவும் அசண்டை இனமாக இருந்துவிட முடியாது என்பதும் இங்கு உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஜனாதிபதியின் பாதுகாப்பு அண்மை காலங்களில் கடந்த ஓரிரு மாதங்களாக வழமைக்கு மாறாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றமையும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது ஏதோ ஒரு சம்பவத்தை அல்லது ஏதோ ஒரு விடயம் அவர்களால் உணரப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் எழுவதற்கு இங்கு யதார்த்தமான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன.